கூப்பிடுவோமா? மனம் உருகி கூப்பிடணுமாமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை. ஆத்தா ஈஸ்வரி வாய்ட்டு கூப்பிடுங்கப்பா, வாத்தான்னு கூப்பிடுங்க.
வாத்தா வாத்தா.
ஏழைக்கு இறங்கி வாத்தா ஆத்தா ஐஸ்வரி அவ குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஆத்தா ஐஸ்வரி எந்த கட்டாக இருந்தாலும் அவுத்தறியணும், எந்த செய்வனையாக இருந்தாலும் பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்தறியணும். ஆத்தா ஐஸ்வரி மன உருகி வரணும். என் தாய் சத்தியவை கட்டுப்பட்டு எலும்புத்த ஆத்தா ஐஸ்வரி தாய் அந்த மயனுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? எங்கள் அம்மா வந்து சொல்லுங்க. ஆத்தா ஐஸ்வரி மன உருகி உள்ள உருகி வா தாயி. ஆத்தா வா, ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டு வரவங்களுக்கு ஓடி வா. ஆத்தா ஐஸ்வரி எந்த கட்டாக இருந்தாலும் அவரணும். ஆத்தா வாங்க, எங்கள் அம்மா வரணும்.
பேசிக்காம வா, வந்தவங்களுக்கு பார்க்க சொல்லி விடு.
வாத்தா காக்க வைக்காம வரணும். அந்த பிள்ளைக்கு நம்பிக்கையோட அந்த பிள்ளைக்கு என் தாய் ஓடியாரணும். ஆத்தா ஈஸ்வரி அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய் எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தறிய வரணும். வா எங்கள் ஆத்தா வரணும். நம்பிக்கையோட அந்த மக்களுக்கு வாங்க, எங்கள் அம்மா வாங்க. கட்ட அவுத்தறித்தா வச்சவ பெரியா இல்லை தாய். வாத்தா ஆத்தா ஈஸ்வரியே வாங்க, எங்கள் அம்மாதே பெரிய ஆத்தா எடுத்தறி, உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா, காத்திருக்க வைக்காம வாங்க, எங்கள் அம்மா வாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசனோட சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்காப்பா?
ஆ.
ஆ இருக்குது.
அவன்தான் காரணம், சரியா?
ம்.
உன் குடும்பத்தில் மன நிம்மதி இல்லை, சரியா?
ஆ.
10 காசு சம்பாரிச்சு மனையில் வச்சு எடுக்க முடியல, ஓடி ஓடி உழைக்கிற ஒத்தரவா தங்க மாட்டேது. வீட்டில் எல்லாமே கஷ்டமும் துன்பமும் விரட்டி அடிக்குது, உண்மையா?
ஆமா ஆமா, உண்மதான்.
உண்மைதான். அரசன்னா யார் அது தெரியல.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசனோட சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கால?
அரசன்னா ரெண்டு மூணு அரசன் எந்த அரசன் தெரியல, ரெண்டு மூணு நடந்திருக்கு.
இருக்கு.
உன் பங்காளியில் ஒருத்தன் சண்டை வந்துச்சா ரத்த சொந்தத்தில்?
ஆமாம் ஆமாம்.
அவன் தான் காரணம், சரியா?
என்ன காரணம்?
அடுத்த வழியெல்லாம் விட்டுரு.
ம் ம்
இன்றைக்கி அவன் உன்னை முடக்கி வச்சிருக்கேன், சரியா?
ம்
உன் மனையில் செய்வனை வச்சு உன்னைய வந்து எந்த பக்கமும் ஓடி அடைய விடாமல் வச்சுருக்கேன், சரியா?
ம் ம் ம்
உன் கையில் 10 ரூபா வருமானம் தங்கக்கூடாதுன்னு வச்சுருக்கேன்.
ம்.
ம்.
எல்லாமே வலிச்சுக்க தொடச்சிக்கன்னு இருக்கணும்.
இருக்குது.
எல்லாமே வலிச்சுக்க தொடச்சிக்கன்னு இருக்கணும்ப்பா. அவன் பார்த்துட்ட வேலைனால இன்னைக்கு நீ முடங்கி உட்காந்துருக்க.
ம்
உடம்பாலையும் உனக்கு பிணி இருக்கு, உண்மையா?
இருக்கு.
இருக்குது.
என்ன செய்தினே தெரியல, உண்மையா?
ம்.
ஆமாம். ம்.
வைத்தியம் பார்ப்போமா, சாமி பார்ப்போமா, சாதகம் பார்ப்போமா, யார்கிட்ட போனால் தீரும்னு தெரியாமல் உட்காந்துருக்க, உண்மையாப்பா?
ஆனால்
உண்மதான்.
உண்மைதான் உண்மைதான். ம்.
உடம்பால பிணி.
இந்த இடத்துல அந்த இடத்துக்கு வந்துட்டாலுமே இப்போ புத்தி மாண்ட மாதிரி இருக்குது. மற்ற நான் காடுகள் வெளில போகணும் நல்லா இருக்குது. அந்த இடத்த மனைக்கு போனோடனே எனக்கு புத்தி மாண்ட மாதிரி இருக்குது.
அந்த மனையில தானே இப்போ வச்சிருக்கேன். நான் இப்போ என்னப்பா சொல்லிட்டு வர்றேன்? உன் மனையில தானே வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு வர்றேன்.
ம். ஏ எதுக்கு அதை வச்சேன்? என்ன எதுக்கு அதை வச்சேன்?
உன் மனையில் வச்சதுனால தானே இப்போ பிரச்சனை இருக்கு.
ம். நான் என்ன குறை செஞ்சேன் உனக்கு? அவனா உங்களுக்கு அவங்க போய் பேசுகிறாங்க. நான் வரைக்கும் போகல, போக மாட்டேன். நான் வந்து என்ன
அவங்கதேப்பா வம்பிழுத்து உன் மனையில வச்சு உன்னை முடக்கிட்டாங்கன்னு சொல்றீல, தெரிஞ்சுக்க.
அதுதான் அது ஏன் வைக்கிறான் அவனே வைக்க வந்து வந்து வச்ச விட்டேன்னு இருக்கிறேன். ம்.
உன் தெய்வத்தை தானே கட்டி வச்சுட்டேல்ல?
அதை அவன் கட்டிக்கானா? அவன் அதான் அவன் அந்த அவன் தான் அதையும் கும்பிட்றேன், அவன் தானே கும்பிட்றேன்.
தெய்வத்தை கட்டி வச்சு தானே செய்வன்னு வச்சிருக்கேன் உனக்கு. உனக்கு வரவிடாம பண்ணி வச்சிருக்கேன்லப்பா.
ம்.
உனக்கு அந்த தெய்வத்தை வரவிடாம கட்டி வச்சிருக்கேன்.
அவனுக்கு குறை காட்ட முடியாது திருப்பி.
உன் தெய்வ ஒத்தாசை இல்லையே உனக்கு, அது கட்டுப்பட்டுருச்சுல.
நான் அந்த வரைக்கும் போகக்கூடாது, நான் போகக்கூடாதுன்னு அந்த வழிக்கு நான் நம்ம உன்னை தான் நம்பி இருக்கிறேன்.
கட்டுப்பட்டுருச்சுல.
நான் வீட்டுக்கு வாழ மாட்டேன்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, நான் சொல்றத கேளுப்பா, நான் தீர்த்து வைக்க எனக்கு அதுக்கு தானே அம்மாட்ட வந்திருக்க.
எனக்கு எனக்கு தீர்த்து வைக்கணும்,
ஆமா.
மனுஷன்ட்ட நான் போய் சொல்ல மாட்டேன், தெய்வம் இருந்தா கேளுன்னு சொன்னியா இல்லையா?
திருப்பி அடிக்கணும் எனக்கு, அவ்வளோதான். ஆமாம், கேட்பேன்.
ஆமா.
அப்படிதான் நான் ஒதுங்கி போயிட்டே இருக்கிறேன். நான் அந்த வழிக்கு போக மாட்டேன், அந்த வழிக்கு நான் போக மாட்டேன்.
நீ இருந்தா கேளு. ஏன் குறவளே கையை வைக்கிறவேன்னு நீ அருன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா.
அம்மா அப்படிதான் சொன்னேன்.
அப்புறம் என்ன?
நான் அந்த வழி தவறு, அந்த தவறுக்கு நான் போக மாட்டேன். அப்போ இருந்து பார்த்து அந்த தவறு செய்ய மாட்டான்.
போனவங்களுக்கு கூலியா குடுக்க வேண்டியது தானே நீங்க?
அது எனக்கு தெரிஞ்சாலும் அதுக்கு திருப்பி போய் பார்த்து நீங்கள் தான் தரணும்.
நீ சொல்லிட்டப்பா, தெய்வத்திட்ட ஒப்படைச்சிட்ட.
ஆ ஆமாம்,
ம்.
நான் போய் எங்கேயும் கை கம்பெடுத்தோ செய்வனை வச்சோ பில்லி சுனி வச்சா அவனை முடக்கக்கூடாது.
வழிக்கு போகவே மாட்டேன்.
நான் கும்பிட தெய்வம் நீ இருக்கியான்னு கேட்டியா?
கேட்டேன்.
ஆமாம், அப்படி தான் கேட்பேன். நான் நிறையா தடவை கேட்டுக்கிறேன்.
அந்த தெய்வம் வந்து நீ போய் செய்யலாம்ல, ஏன் என்னை முடக்கிறேன், நீ என்ன உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்டியா?
ம்.
ஆமாம், கேட்டிருப்பேன், நான் கேட்டிருப்பேன்.
ஏன் என்னை முடக்கி வைக்கிறேன்னு கேட்டியா?
நிறையா யாரும் கேட்டிருப்பேன். நிறையா வாட்டி கேட்டிருப்பேன். மனுஷன் வேதனை
தெய்வத்துக்கிட்ட வந்து சொல்ற, மனுஷன்ட்ட சொல்லலை.
ம்.
தெய்வம் இருந்தா கேளுன்ட்டு தவறில சொல்லி முடிச்சிட்ட.
வேதனை வரும்போது அப்புறம் அப்புறம் ஒன்றை தான் கேட்க முடியும். எனக்கு வேதனை உடம்பு அடித்த மாதிரி அடித்தா அடிச்ச வந்து வழி தாங்க முடியாமல் கேட்குறேன்.
தெய்வம் இருந்தா நீ கேளுன்னு சொல்லியிருக்க சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லப்பா, அவன் தான் காரணம்னு சொல்லிட்டில. இன்னைக்கு இந்த தாயிட்ட நீ என்ன தீர்வு கேட்டு வந்தேன்னு கேளு.
ம் ம்
உனக்கு என்ன தீர்வு வேணும்னு கேளுப்பா.
எனக்கு திரும்ப ஒதுக்கி கொடுக்கணும். அவனுக்கு குறை காட்டணும். அதுக்கு எனக்கு செஞ்சாலும் குறை காட்டணும். நான் கண்ணால் கண்ணால் பார்க்கணும், கண்ணால் காட்டணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டீல.
ஆ பட்டி அலைஞ்சிக்கிட்டு போகுது.
இந்த தாயிட்ட வந்துட்டீல,
நான் வாயை சினிமா பொழுது பாப்பா ஒன்றும் நிலைக்க மாட்டேங்குது.
அவனாலதான் சொல்லிட்டில, எல்லாமே முடங்கிடுச்சுன்னு சொல்லிட்டில.
ஏன் அதெல்லாம் நினைக்குது? அவனுக்கு திருப்பி குறை காட்டணும் எனக்கு.
இந்த தாயிட்ட நீ இப்போதானே வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, இத்தனை நாள் தெரியாம தானே தெரிஞ்ச.
நான் ஆமாம்,
ஆமா.
வந்திருக்குன்னா கொஞ்சம் எனக்கு காட்ட தெரியப்படுத்தணும் எனக்கு.
தெரியல.
எனக்கு யாருன்னு தெரியலன்னு தானேப்பா அந்த
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்துட்டீல.
ம்
இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ அம்மா, நீங்கள் தீர்த்து வைந்தே நீங்கள் வந்து உட்காந்துருக்க.
ஆமா.
ஆமாம்.
தெய்வத்தினால முடியும், மனுஷனால முடியாதுன்னு சொன்னீல்ல.
ஆமா.
ஆமாம்,
இந்த தாயிட்ட வந்துட்டீல, உன் செய்வனை இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ இப்படி.
அந்த
அவரே எங்கள் அம்மா நறுக்கு தச்சாலும் சொல்லிடுச்சா. யார் செய்வனை வச்சா, யாரோட சண்டை வந்துச்சு?
கூட பிறந்தவங்க.
ரத்த சொந்தம் தானே உதவி அவரே சொல்லிட்டா. அவரே, வேற யாருமே இல்லை. சரியாம்மா?
ம்.
உண்மைதானா? சண்டை வந்தெல்லாம் உண்மைதானா?
பட்டியல் அலைஞ்சிட்டு போச்சு. அதை கேட்குறேன் நன்றி.